அரசியல் களம் உங்களை அன்போடு வரவேற்கிறது. திடீர்னு நம்ம டிவி பார்த்துட்டு இருக்கும் பொழுது சூசைடு அப்படின்ற ஒரு தகவல் கேள்விப்பட்ட உடனே நம்ம குழந்தைங்களை பற்றி தான் யோசிப்போம். குழந்தைங்களுக்கு தற்கொலை நடந்திருக்காமே, இதெல்லாம் வந்து தவறுமா, இதெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்ற விஷயங்களை நம்ம சொல்லிக் கொடுப்போம். இது மாதிரி திருவனந்தபுரத்தில் டிவி பார்த்துட்டு இருக்கும்போது தன்னுடைய குழந்தை படிக்கக்கூடிய அந்த திருவாண்டம் மருத்துவமனையில் ஒரு பெண் சூசைட் பண்ணிக்கிட்டாங்கன்ற தகவலை இந்த அம்மா கேட்குறாங்க. கேட்ட உடனே பதறி அடித்து நம்ம பொண்ணுக்கிட்ட இந்த விஷயத்தை ஷேர் பண்ணணும், யாருன்னு தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக ஃபோன் பண்ணுறாங்க. ஃபோன் பண்ணும்போது ஃபோன் ரொம்ப நேரமாக எடுக்கலைன்ன உடனே ரொம்ப அதிர்ச்சிக்குள்ளாகிறாங்க. என்னடா ஆச்சு, ஏன் எடுக்கலை, ஹாஸ்பிட்டலில் பிஸியாக இருக்காங்களா, நான் ஐசியூவில் இருக்காங்களா, ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க இல்லையா டாக்டரா, பிஜி முடிச்சுட்டு எம்பிபிஎஸ் முடிச்சுட்டு யூஜி படிச்சுட்டு இருக்காங்க, இப்போ சாரி பிஜி படிச்சுட்டு இருக்காங்க. பிஜி படித்து கொண்டிருக்கக்கூடிய இந்த பெண் தற்கொலை செய்து கொண்டார் என்ற தகவல் அந்த அம்மா டிவி நியூஸ் கேட்டுட்டு ஃபோனை அப்படி வைக்கும் போது ஒரு 10 செகண்ட், ஒரு 10 நிமிஷத்துக்குள்ள போலீஸ்கிட்ட இருந்து தகவல் வருது, உங்களுடைய பெண் வந்து சூசைட் பண்ணிட்டு இறந்துட்டாங்க, நீங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு வாங்கன்னு சொல்லிட்டு. பதறி அடிச்சு போய் அவங்க அண்ணன்கிட்ட விஷயத்த சொல்லிட்டு இவங்க போறாங்க ஹாஸ்பிட்டலுக்கு. அண்ணனோட சேர்ந்து போறாங்க. நம்ம குழந்தைய எப்படியாவது காப்பாத்திடுவாங்க, ஹாஸ்பிட்டல்ல இருப்பாங்க, நம்ம காப்பாத்திடுவாங்க அப்படின்ற ஒரு அபரிமிதமான நம்பிக்கையில போறாங்க. போனா அந்த பெண் தற்கொலை செய்து இறந்து விட்டார்கள். எப்படி? அவருடைய அப்பா வந்து அப்துல் அசீஸ்ன்னு சொல்லிட்டு அவர் கல்ஃப்ல வேலை செஞ்சிருக்காரு. ஐக்கிய அரபு நாடு கண்ட்ரி, ஏதோ ஒரு கண்ட்ரியில வேலை செஞ்சிருக்காரு. வேலை செய்தவர் வருஷத்துக்கு ஒரு முறை தான் தன்னுடைய குடும்பத்தை பார்ப்பதற்காக வர்றாரு. இப்போ அவ்வளோ வருஷத்துக்கு ஒரு முறை தான் குடும்பத்தோடவே வந்து இருப்பாருன்னா, அப்போ மீதி நாட்கள் எல்லாம் தன்னுடைய வேலை நாட்களாகவே வேலை செஞ்சுட்டே வந்திருக்காரு. இந்த குழந்தை மெரிட்ல பாஸ் பண்ணியிருக்காங்க. இந்த சைனான்ற இந்த குழந்தை மெரிட்ல பாஸ் பண்ணி அந்த காலேஜில் சேர்ந்திருக்காங்க. அந்த காலேஜில் சேர்றதுக்கு 2.5 லட்சம் பேர் போட்டி போடுவாங்க. அந்த 2.5 லட்சம் பேர் போட்டி போடக்கூடிய நபர்கள்ல 250 பேர் தான் தேர்ந்தெடுக்கப்படுவார்கள் என்று சொன்னால் 1000 நபர்களுக்கு ஒருவர் என்ற முறையில் தேர்ந்தெடுக்கப்படக்கூடிய ஒரு விஷயம். அந்த பெண் வந்து அவ்வளவு பெரிய திறமசாலியா இருந்திருக்காங்க. நான் கூட முதல்ல எப்படி இவங்க சூசைட் பண்ணலாம், என்ன ஒரு தவறான செயல், ச்சே இதெல்லாம் ஒரு பொண்ணு அப்படின்ற இந்த மனநிலைக்கு நானும் வந்தேன். ஆனா கடைசியாக நடந்த விஷயங்கள் அதிர்ச்சியாகவே இருக்கு, ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு. இவரு ருவைஸ்ன்ற ஒரு பெண்ணை இந்த சைனான்றவங்க காதலிச்சிருக்காங்க. இவர்கள் காதலிச்சிட்டு இருக்கும்போது ருவைஸ்ன்றவர் ஏற்கனவே பப்ளிக் ஃபிகர். அவர் என்னன்னா அந்த அசோசியேஷனுக்கு, கேரளாவில் இருக்கக்கூடிய அந்த பிஜி அசோசியேஷனுக்கு அவர் லீடராக இருந்திருக்காரு. அதனால ஃபெமிலியர் ஃபிகராக இருந்திருக்காரு. இந்த பெண்ணும் அடிக்கடி பேசுறது பழகுறது எல்லாமே வந்து இவர்களுக்குள்ள நல்லா பேசிக்கிட்டு இருக்கவே இவர்களுக்குள்ள ஒரு நல்ல புரிதல் உண்டான உடனே இவங்க வந்து இன்னும் கேட்டால் ஹாஸ்டல்ல தான் தங்கியிருக்காங்க, வீட்டுக்கு போல. சைனான்றவங்க ஹாஸ்டல்ல தங்கிட்டு இருக்காங்க. இவ்வளோ புரிதல் ஏற்பட்டுடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாமேன்னு சொல்லிட்டு ருவைஸ் தான் இந்த பேச்சை எடுத்திருக்கான். ருவைஸ் இந்த பேச்சை எடுத்தது நான் ஒன்று மட்டும் சொல்லிக்கிறேங்க, நான் பிச்சை எடுத்து திருமணம் செய்யலை. பிச்சை எடுத்து திருமணம் செய்தவர்கள் வெட்கி தலை குனிஞ்சு தரையை பாருங்க, அதை பத்தி கவலை இல்லை. ஆனா பிச்சை எடுத்து திருமணம் செய்ய வேண்டும் என்ற எண்ணம் ருவைஸ்க்கு இருந்திருக்கு. நான் பிச்சை நீங்க சொல்றது பெருமையா சொல்லுவாங்கல்ல, வரதட்சணை, தட்சணை, வரதட்சணை, டௌரி அப்படின்னு சொல்லிட்டு பெருமையா சொல்லிக்குவாங்க. ஆனா அதெல்லாம் வந்து பெண் வீட்டில் ஆண்கள் எடுக்கக்கூடிய பிச்சையாக கருதுகிறோம். ஏன்னா இவன் பிச்சை எடுக்கணுன்ற எண்ணத்தோட தான் உன்னை திருமணம் பண்ணிக்கலாம் அப்படின்ற ஐடியாவுக்கு வந்திருக்கான். வந்தவன் பிஜி அசோசியேஷனோட ஸ்டேட் பிரசிடென்டா இருக்க நீ, உன் வீட்டில் இல்லாத காசை நீ உன் மனைவியாக வரக்கூடியவள்கிட்ட கேட்கிறனா நீ பிச்சை தான் எடுக்கிற. பிச்சையா கேட்டது என்னன்னு பாருங்க, 15 ஏக்கர் நிலம், BMW car, ஒரு 150 சவரன் நகை. இதெல்லாம் கேட்டதுக்கு ரீசன் அவங்க அப்பன் சொல்றான்னா, கொஞ்ச நாள் கழிச்சு தான் பிள்ளைய விற்பனைக்கு வச்சிருக்கடா நீ, உன் பிள்ளைய வளர்த்து டாக்டர் ஆக்கியிருக்கேன்னு பெருமை மயிர் பேசுறல்ல, பெருமை பேசக்கூடிய நீ அந்த பெண்ணும் வளர்ந்து டாக்டர் ஆயிருக்காங்க, மெரிட்ல படிச்சு டாக்டர் ஆயிருக்காங்க. இதெல்லாம் உனக்கு தெரியல. கிட்டத்தட்ட 15 ஏக்கர் நிலம்னா ஒரு ஏக்கர் 50 லட்சம் போட்டா கூட 7.5 கோடி ரூபாய். ஒரு BMW கார்னா 1 கோடி ரூபாய். 150 சவர நகைனா கிட்டத்தட்ட ஒரு 80-90 லட்சம் ரூபாய் ஆகுது. இவ்வளவு பணத்தை கொடுத்து உன் பிள்ளைய விற்கிற அப்படின்னா உன் பையனை நீ வச்சு பிச்சை எடுக்கிற, ஈனமானங்கிட்ட பிச்சை எடுக்கிற. இல்லை, அவங்க வச்சிருக்கிறது 15 சென்ட் நிலம். இந்த 15 சென்ட் நிலத்தை விற்று ஒரு 50 சவர நகை போடுறேங்க, ஒரு கார் கொடுக்குறோம், திருமண செலவுகளை பார்த்துக்கிறோம் அப்படின்னு சொல்லக்கூடிய அவர்கள்கிட்ட நீங்க என்ன கேட்குறீங்க? இது இல்லாம அந்த அவங்க கூட பிறந்த தம்பி ஒருத்தனுக்கு காசு இருக்கு, இடம் எந்த இடமும் வேணான்னு சொல்றான். இவனுக்கு இருக்கக்கூடிய இந்த இடத்தையும் நான் உங்களுக்கே எழுதி வைக்கிறேன்னு சொல்றாங்க. இதெல்லாம் மீறி இது வரதட்சணையினால இந்த திருமணம் நின்று போய்விட்டது என்ற சூழல் வரும் பொழுது அந்த தம்பியும் சொல்லிட்டு அக்காவை தேத்துறாங்க, அம்மாவும் அக்காவை தேத்துறாங்க. இது கடையில இதுல கல்ஃப்ல வேலை செஞ்சு கொண்டிருந்த அவருடைய அந்த சைனாவுடைய தகப்பனார் இறந்து 1.5 வருஷம் தான் ஆகுது. குடும்பம் ஒரு கஷ்டமான சூழல்ல இருக்கக்கூடிய ஒரு சூழல்ல இப்போ இவங்க மெரிட்ல படிக்கிறதுனால படிச்சுக்கிட்டு இருக்காங்க. இவ்வளோ கஷ்டமான ஒரு சூழல்ல இருக்கும்போது அந்த குடும்பத்தில் மற்றொரு உயிர் பிரிந்திருக்கிறதுன்னு சொன்னா சாதாரணமா இது டௌரினால பிரியல, அந்த பிச்சை எடுக்கணும்னு சொல்லிட்டு வந்தாலே அவனை கைது செஞ்சுட்டாங்க. அவனுடைய குடும்பத்தாரை ஏன் கைது செய்யலைன்றதுதான் நம்மளுடைய கேள்வியா இருக்கு. ஏன் கைது செஞ்சாங்க? இவன் வந்து உங்க அப்பா என்ன சம்பாதிச்சான், எனக்கு டௌரி கொடுத்து திருமணம் செய்வதற்கு கூட லாய்க்கு இல்லாத ஒரு கேடுகட்ட ஜென்மமான்ற மாதிரி தப்பான வார்த்தைகளை பயன்படுத்தியிருக்கான். இந்த சைனான்ற பெண்ணு தன்னுடைய சகோ தோழிகளுடன் நின்று பேசி கொண்டு இருக்கும்போது நடுவுல வந்து இந்த மாதிரி பேசுவானாம், எவ்வளோ பெரிய கொடுமை. ஆனால் நம்ம இன்னைக்கு எல்லாத்தையும் பேசுகிறோம். ருவைஸ் இன்னும் 3 மாத காலங்களில் விடுதலை வெளியே வந்துடுவோம், நிச்சயமா வெளியே வருவோம், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஏன்னா சட்டம் அப்படிதான் இருக்கு. எவ்வளவு நல்ல அதிகபட்சம் வெளியே வருவான்னு பாக்குறீங்க? 1 மாதத்திலிருந்து 3 மாத காலத்துக்குள்ள வெளியே வந்துடுவான். அவனுடைய டாக்டர் படிச்சது நீ டாக்டருக்கு லாய்க்கு இல்லாதவன் சொல்லிட்டு சர்டிபிகேட் பறிக்கப்பட்டதுன்னு சொல்றாங்க. அது நிரந்தரமாக பறிக்கப்பட்டதான்றது ஒரு பெரிய கேள்விக்குறியா இருக்கு. இந்த மாதிரி ஆட்கள் எல்லாம் கைது செய்து வாழ்நாள் முழுவதும் சிறையில் வைக்க வேண்டும். இவன் வெளியே வந்துட்டு மறுபடியும் டௌரி இதே அளவு கேட்டு வாங்கி கல்யாணம் பண்ணுவான் நிச்சயமா. அப்போ அவர்கள் குடும்பத்தையே நம்ம கூண்டில் நிறுத்தணும். வரதட்சணை கொடுமையால ஒரு பெண் கொலைக்கு தற்கொலைக்கு காரணமாக இருந்தால் கொலையாளிகள் தான் போடணும். இவர்கள் தான் கொலை செய்தார்கள் அந்த பெண்ணை, எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஏன் நீலாம் உயிரோட வாழ்றன்ற கேள்வியை கேட்டிருக்கான் அவன். இந்த பெண்ணு செருப்பை கழட்டி அதே இடத்துல மூஞ்சிலேயே அவனை அடிச்சு, நீ இதுக்கப்புறம் என்னை பார்க்க வந்தனா உன் மேல நான் கேஸ் கொடுப்பேன்னு சொல்லியிருக்கணும். இந்த பெண் வந்து அவங்க அப்பா கிட்டத்தட்ட குடும்பத்தில் இருந்து மனைவி குழந்தைகளுடன் இருக்க வேண்டிய அந்த சுக துக்கங்களை விட்டுவிட்டு வெளிநாட்டில் போய் சம்பாதித்துக் கொண்டிருந்தார் என்று சொன்னால் அந்த எல்லாத்தையும் தவிடு போயிட்டாங்களே. அப்பா மீது வைத்திருந்த பாசத்தின் காரணமாக அப்பாவை இவன் இவ்வளோ கேவலமா கேட்கிறான்னா அவனுக்கு தக்க தண்டனை வாங்கி கொடுத்துருக்கணும். நீங்க உயிரோட இருந்திருக்கணும். நீங்க இன்னைக்கு உயிரை மாய்த்து கொண்டதினால் அந்த ருவைஸ் என்ன ஆவான்னு நினைக்கிறீங்க? நான் வேணா இப்ப அடிச்சு சொல்றேன், அவன் கைது செய்யப்பட்டது டிசம்பர் 6ஆம் தேதி. நான் ரொம்ப தெளிவா சொல்றேன், மார்ச் மாதத்துக்குள்ள அவன் வெளியே வருவான். வெளியே வந்துட்டு அடுத்த வருஷம் இறுதிக்குள்ள அவன் வேற ஒரு திருமணமும் செய்வான். இதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் நம்மை விட்டு பிரிந்த சைனா என்ற அந்த பெண் இன்று மட்டுமல்ல என்றும் இந்த உலகிற்கு மறுபடியும் வர முடியாது. இதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டு பிச்சை எடுக்க வர்றவங்க கிட்டலாம் போடா எச்ச பசங்களா அப்படின்னு சொல்லிட்டு நல்லபடியா வாழ்வதற்கு தகுதியுள்ள நல்ல ஆண்மகன்கள் இருக்கிறார்கள், நல்ல மனுஷங்க இருக்கதான் செய்கிறாங்க. அவர்களை பார்த்து திருமணம் செய்து கொண்டு போவதை விடுத்து விட்டு இந்த மாதிரி அயோக்கியனுக்காகலாம் உயிரை மாச்சிக்கிட்டாங்கன்னா ரொம்ப வலி வேதனையா இருக்கு. இனி ஒருபோதும் வரதட்சணை என்ற ஒரு விஷயத்துக்காக பெண்கள் தன் உயிரை மாய்த்து கொள்ளக்கூடாது என்ற கருத்தை முன்வைத்து விடைபெறுகிறேன். நன்றி அருமை உறவுகளை. மற்ற நிகழ்ச்சியில் சந்திப்போம். ஜெய்ஹிந்த்.